தமிழ் மக்களுடைய நிலங்களை ஆக்கிரமிப்பதற்காக சிங்கள பௌத்த பேரினவாத அரசுகள் காலங்காலமாக கையாளுகின்ற ஒரு இனவாத யுக்தி நடவடிக்கை தான் இந்த புத்தர் சிலைகளை அமைக்கிறது. அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கில் திருகோணமலை மாவட்டம் என்பது மூன்று இனங்களும் கலந்து வாழுகின்ற, முக்கியமாக பிரச்சனை இல்லாமல் வாழ வேண்டும் என்று தமிழர்கள் நினைக்கிற ஒரு இடம். இந்த இடத்துல பிரச்சனையை உருவாக்கி இங்கே இருக்கிற தமிழர்களை வேறு இடங்களுக்கு கலைக்க வேணும் என்ற சிந்தனை சிங்கள பௌத்த மேலாதிக்க இனவாதிகளும் அது வேறு ஒன்றி போயிருக்கு. அந்த அடிப்படையில் அவர்கள் இதை தொடர்ந்தும் செய்கிறார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய பட்டிக்குடியிருப்பு பிரதேசங்கள்லையும் சரி அல்லது வாழைச்சேனை பகுதிகளிலும் இவ்வாறான சிலைகள் வைக்கப்படுவது, தமிழருடைய அடையாளங்களை தொல்பொருள் என்ற பெயரில் அதை கொண்டு போய் சிங்களமயப்படுத்த முனைகிறது. அதே போல இந்த பகுதிகளிலையும் தொல்பொருள் என்ற பெயரில் இந்த இடங்களை ஆக்கிரமிக்கிற வேலைகள் ஒருபுறம் நடக்க, இது ஒரு பொதுக்காணியாக இருந்த இடம். இந்த இடத்துல புத்தர் சிலையை கொண்டு வந்து வச்சு இதுல புத்த பகவான் இருந்தவர் என்று காரணம் காட்டி இதை புத்த பகவானுக்குரிய இடமாக அந்த நாடு வேணாம், மக்கள் வேணாம், எனக்கு உலகம் வேண்டாம் என்று ஆசைகளை துறந்து போய் மரத்துக்குள்ள இருந்த மனுஷனை ஓடி அந்த இடத்தை பிடிச்சி அதை வச்சு கொண்டு ஒரு சிங்களமயப்படுத்துகிற வேலைகளை இவர்கள் செய்கிறார்கள். 1820ஆம் ஆண்டில் கிட்டத்தட்ட 2% தான் சிங்கள மக்கள் திருவண்ணாமலையில் இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு 28% மேலே சிங்கள மக்கள் இருக்கிறார்கள் என்றால் இது எவ்வளவு தூரம் சிங்கள மயப்படுத்தப்பட்டு கொண்டு போகுது, முழுக்க முழுக்க எப்படி கபலீகரம் செய்யப்படுது. ஆகவே இது ஒரு மிக வெளிப்படையான தமிழர்களுடைய நிலத்தை பறிக்கிற, தமிழர்களை இந்த நிலத்திலிருந்து அனுப்புகிற கலைக்கிற முயற்சியினுடைய வெளிப்பாடு என்பது மிக தெளிவாக தெரியுது. தொடர்ந்து கடலோர காவல் திணைக்களத்தினுடைய சட்ட நடவடிக்கைகளை நாங்கள் பார்க்கிறோம். அதற்கு அடுத்தது அவர்கள் அந்த சட்டம் நீதித்துறை என்ன சொல்லுது, அவர்கள் என்னத்தை கையாளுறாருன்னு பார்த்து அடுத்த கட்ட நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வோம்.
இது சம்பந்தமான இந்த புத்தசிலை வச்ச தேரருக்கு எதிராக பிடியான நீதிமன்றத்துக்கு வர சொல்லியும், இது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அதுக்கான வாக்குமூலம் கொடுக்கிறது, அதுக்கான நீதிமன்ற அழைப்பாணை வந்து அது சம்பந்தமான கருத்து.
நீதிமன்றத்தில் பிக்குமாருக்கு பிடியான இருக்கு, அவர்கள் போயில்லைன்னா நீதிமன்றம் இதுவரையும் இன்னும் அவர் போய் சரணடைந்ததாகவோ அல்லது அவரை கைது செய்ததாகவோ நாங்கள் அறியவில்லை. ஆனால் பல பிக்குமார்கள் இவ்வாறு நீதிமன்றங்களை ஏமாற்றி திரிவதும் அவமதித்து நடப்பதும் இலங்கையில வரலாறு. குறிப்பாக குருந்தூர் மலையிலே அமைக்கப்பட்ட விகாரையை கட்டக்கூடாது, எந்த கட்டுமானங்களும் செய்யக்கூடாது என்று முல்லைத்தீவு நீதிமன்றம் உத்தரவிட்டது. உத்தரவிட்ட பிறகுதான் அங்கு விகாரையை கட்டி முடிக்கப்பட்டது. இன்றைக்கு அந்த இடத்துல குருந்தூர் மலையில அப்படி ஒரு விகாரையோ தங்களோட அடையாளமோ இருக்கையில்லைன்னு சொல்லி இன்றைக்கு சிங்கள பிக்கு ஒருவர் வேறு இடத்துலேருந்து சொல்றார். இவர்களுக்குள்ளேயே இப்படியான வேறுபாடுகள் இருக்குது. இது நிலத்தை ஆக்கிரமிக்கிறதுக்கான விஷயம் என்பது மிக தெளிவாக தெரியுது. இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த இதே திருவண்ணாமலை மாவட்டத்தில் திரியாயில 2 சிங்கள மக்கள் இருக்கிறதுக்காக கிட்டத்தட்ட 2500 ஏக்கர் காணியை தங்களுடைய சொல்றார்கள். புத்த விகாரை அமைக்கிறார்கள். குச்சவெளியில 31 விகாரை அமைக்கப்படுது, இராணுவத்தை வச்சு தான் நடைபெறுது. இன்றைக்கு அலம்பில் இருக்க தூரமில்லத்தில் போய் எங்களுடைய ஆக்கள் கும்பிட இல்லாமல் இருக்குது. 280 பேருடைய வித்துவர்கள் விதைக்கப்பட்ட அளம்பில் துயிலும் இல்லம், காட்டுக்கு இருக்கிற துயிலும் இல்லத்துக்கு போறதுக்கு தடை. ஆனா இங்க இருக்க நிலத்தை பறிக்கிறாங்க. இது ஒரு அப்பட்டமான இன அழிப்பு என்பது மிக தெளிவா தெரியுது. சர்வதேச சமூகத்துக்கு நாங்கள் பல முறைகள் எடுத்து நம்பியிருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு நேரடியாக வந்து பார்க்க வந்தது என்னன்னா, இதை பார்த்து இந்த விஷயங்களை வெளிப்படையாக சமூகத்தின் கதவுகளுக்கு இதை கொண்டு செல்றது.
இப்போ உங்களுக்கே தெரியுது, இப்போ இந்த இடத்துல யாரும் இல்லை, பௌத்த இது சம்பந்தமான ஒருத்தரும் இல்லை. அந்த இடத்துல வந்து அந்த சில தேவைன்றவர் என்ன அடிப்படையில் தேவை?
இதை நான் நினைக்கிறேன், ஏற்கனவே இந்த விகாரையை சேர்ந்தவர்கள் ஒரு ஹோட்டல் போடுறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஹோட்டலை அமைச்சு இதுல இருந்து வருமானம் உழைக்க சிலவளை பிக்கவும் யோசிச்சிருப்பார், அதில் அவரோட சேர்ந்த அணியினரும் யோசிச்சிருப்பார்கள். இன்றைக்கு அந்த வருமானம் பிழைக்கப்பட்ட பிறகு அதில் சட்ட ரீதியான நடவடிக்கை வருதுன்னு அவர்கள் ஒரு புத்தர் சிலை தானே இப்போ சென்டிமெண்ட்டை கொண்டுறக்கூடியது, உணர்வுகளை தூண்டக்கூடியது. அப்போ சிலையை வச்சு இன்றைக்கு தமிழர் சிங்களவர் விரோத உணர்வை பிக்குமார்களை உண்டாக்கியது காலங்காலமாக. ஜேஆர் இருக்கும் பொழுதும் இதே தான் நடந்தது, இன்றைக்கு இவர்கள் இருக்கும் பொழுதும் இதுதான் நடக்குது, தொடர்ந்து நடக்கும். இந்த இதைத்தான் இன்றைக்கு இருக்கிற நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா பாராளுமன்றத்தில் சொல்றார், இது ஒரு தேசிய பிரச்சனை. கடற்கரையிலிருந்து 20 மீட்டர்ல இருக்கிற புத்தர் சிலையை கொண்டு வந்து தமிழக நிலத்துல பைபாஸ் பண்ணி புத்தர் சிலையை வைக்கிறத இது தேசிய பிரச்சனை ரெண்டு சொல்ற சஜித் பிரேமதாசாவை தான் ஜனாதிபதியாக எங்களில் கொஞ்சம் பேர் மூன்று காலில் நின்றார்கள். இப்ப கடைசியா ஒன்றும் நடக்க இல்லை. கடைசி என்ன அவருடைய உண்மை முகமும் அவருடைய உள்ளத்துல என்ன இருக்குன்றதும் வெளிப்படையா வந்திருக்கு. இதை விட என்ன தேவை இன்றைக்கு? சஜித் பிரேமதாசா மட்டும் இல்லை, அவருக்கு வாழ் பிடிச்சவர்களும் முதல் தமிழ் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கும். இதுதான் வரலாறு.
ரணில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் இந்த ஆட்சி காலத்தில் அவர் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர் சொந்த முறாளுக்கு தான் இந்த கட்டிடம் அமைக்கிறதுக்கு இடம் கொடுத்தது. அது குறித்து உங்களோட கருத்து.
எனக்கு அந்த ஆர்ஆருக்கு வழங்கப்பட்டது எப்ப என்னது எங்களுக்கு தெரியாது. ஆனா சட்டத்துக்கு முரணாக ஒரு பிரதேச சபை மாநகர சபையினுடைய சட்ட முரண் நடைமுறைகளை மீறி பலாத்காரமாக இந்த இடத்துல அமைக்கப்படுற எந்த விடயமாக இருந்தாலும் அதை நாங்கள் தடுத்தே ஆகணும், அதுக்குரிய நடவடிக்கை எடுத்தே ஆக வேணும். சட்டத்தை மதிக்க தெரியணும். அது முதலாவது. இந்த சட்டத்தை மதிக்கிறது சிங்கள பெரும்பான்மையினம் என்று சொல்ற சிங்கள மக்களும் சரி அல்லது பிக்குமார்களும் அது முதல் சட்டத்தை தெரிஞ்சு கொள்ள வேணும். அதான் மிக முக்கியம்.
இங்கே இருந்த பிக்கு நேற்றும் அன்றைக்கும் பேட்டி கொடுத்தவர், இதில் வந்து ஒரு இந்துவோ ஒரு கிறிஸ்தவரோ ஒரு முஸ்லீமோ தங்களுக்கு எந்த எதிர்ப்பு நடத்தையும் தெரிவிக்கவில்லை. போலீசார் வந்து தான் தங்களை பலவந்தமாக இந்த சிலையாக தூக்கி போனார்.
ஒட்டுமொத்த தமிழ் மக்களுமே குரல் கொடுக்கிறார்கள். எத்தனை பேர் திரண்டு இதுல வந்து தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தினார்கள். இன்னைக்கு வெளியில முழு பேருமே சொல்றார்கள் இது ஒரு ஆக்கிரமிப்பு என்று வெளியில தெரியுது. அப்ப அவர்கள் நெடுக இதை சொல்லி சொல்லியே ஆக்கிரமிக்கிற இடங்கள் ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு புத்தர் சிலையை வைப்பினும் புத்த அடையாளம் இருந்தான்னு சொல்லிவினும் சொல்லி போட்டு அப்புறம் அந்த இடம் தங்களுக்கு சொந்தம் என்று சொல்லுவார்கள். இப்ப இது புத்த பிக்குண்ட கதைகளை எல்லாத்தையும் நாங்கள் கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்க இயலாது. ஆனால் அவர்கள் ஆக்கிரமிப்பாளர்கள். சிங்கள பௌத்த மேலாதிக்க சிந்தனையோடு தமிழர்களுடைய நிலத்தை அவருடைய தேசத்தை ஆக்கிரமிக்க வந்தவர்கள் தான் புத்த பிக்குமார்.
இது குறித்து செய்தி சேகரிக்க வந்த பக்கத்தில் இருக்கவர் அடி வாங்கினவர். அது சம்பந்தமாக ஊடகவியலாளர் தான்.
ஊடகவியலாளர்கள் எங்க சென்றாலும் என்னத்துக்கு போனாலும் தாக்கப்படுற வேலை நாட்டில் இந்த நாட்டில் இருக்குது. நாங்கள் அதை வன்மையாக கண்டிக்கிறோம்.